வெறும் ஆக்டரா வந்து இந்த மேட்ரை கமல்ஹாசன் சொல்லியிருந்தாலே கர்நாடகாக்காரங்க கண்ணு முன்னு தெரியாம அடிப்பாங்க. இப்ப ஐயா பொலிட்டீஷியன் வேறையா, அதுவும் ராஜ்யசபா எம்பி வேற, கேட்கவா வேணும்? கண்ணா பின்னான்னு அடிக்க கிளம்பிட்டா இணையில. அவரு தெரியாம சொல்லல, நல்லா தெரிஞ்சுதான் சொன்னாப்புல. வாய் தவறி சொல்லிட்டே மன்னிப்பு அப்படின்னு கூட சில பேர் வந்து இந்நேரத்துக்கு கேட்டிருப்பாங்க, அந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா. ஆனா அவரு தெள்ள தெளிவா சொல்றாப்புல. ஆனா அவர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனுஷன்ட்டு. கர்நாடகாக்காரங்க பெரிய மனுஷனாகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஐயா கமலஹாசனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா ஐயா நான் இது மூலியமா பெரிய மனுஷனாக எனக்கு விருப்பம் இல்லை, நான் சொல்ல முடியாது, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுன்ட்டாப்புல ஓப்பனா சொல்லிட்டாப்புல. அதுல இன்னொரு விஷயம் அடிச்சாப்புல சொன்னாரு, இந்த இவங்க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பெரிய அறிவாளிகள்னு நினப்பு. இதே விஷயத்த இந்த வரலாற்று ஆசிரியர்கள் அப்புறம் இந்த ஆராய்ச்சியாளர்கள் இவங்கெல்லாம் சொன்னாங்கன்னா அதை நான் ஏத்துக்குவேன். இவங்களுக்கெல்லாம் அது குவாலிஃபையே கிடையாது. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன்டாப்புல அவர், என்னையும் சேர்த்துதான். இதை தர்க்கம் பண்றதுக்கு இவங்க சரியான ஆள் கிடையாது. எனக்கு நிறைய பேர் இதுல கை தேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, இத உள்ள போய் எது ஒரிஜினலு எது எங்கேருந்து பிரிஞ்சு வந்துச்சு இதையெல்லாம் பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அவங்க என்கிட்ட சொன்ன தகவல், மூத்த மொழி தமிழ், அதுலேருந்து வந்து பிரிஞ்சதுதான் மற்ற எல்லாம் அப்படின்னு வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. அன்பு என்னைக்கு மன்னிப்பை கேட்காது, மன்னிப்பை கொடுக்காதுன்ட்டாப்புல அவர் பாணியிலேயே. ஆனா ஒருவேளை ஐயா மன்னிப்பு நம்மவர் ஸ்டைல்ல கூட கேட்க மாட்டாரு போல, நம்மவர்ல கேட்பார்ல அதே ஸ்டைல்ல. அதாவது உங்களுக்கெல்லாம் தமிழ் தான் மூத்த மொழி அப்படின்னு புரிய வைக்க முடியாததுக்கு நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அது என் தப்பு தான். இல்ல தமிழ் தான் வந்து தமிழ், கன்னடம், தெலுங்கு இது எல்லாமே வந்து தமிழ்லேருந்து பிரிஞ்சது தான் அப்படின்ற உண்மையை உடைச்சதுக்காக நான் உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படியும் கூட கேட்கலாம். இதை விட அல்டிமேட்டா இன்னொரு மன்னிப்பு கூட கேட்கலாம். உங்களையெல்லாம் ஒரு குடும்பமா நான் நினைச்சிருந்தேன், இல்ல இல்ல நான் வேற நீ வேறன்னு சொல்லிட்டு நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாம இருந்து போச்சு, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எப்படி வேணாலும் மன்னிப்பு கேட்கலாம். ஆனா அப்படி ஒரு மன்னிப்பை கூட, அதாவது இந்த வஞ்சக புகழ்ச்சியா பண்ணுவாங்கல்ல, அப்படி கூட நான் உங்ககிட்ட சாரி கேட்க மாட்டேன் அப்படின்னு மூஞ்சில அடிச்சாப்புல சொல்லிட்டாப்புல சார் மனுஷன். ஐயா இதை வந்து அவரு சொன்னாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் சொல்லல, இன்னொருத்தர் உலகநாயகனுக்கு முன்னாடியே உலகம் பூரா சொல்லிட்டு போயிட்டாப்புல. கன்னடமும் கவின் தெலுங்கும் கலித்தெலுங்கும் கவின் மலையாளமும் இது துளுவும் உன் உதிரத்திலிருந்து உதிர்ந்து வந்தவையே, பல ஆயிரம் ஒன்று பல ஆயினும் அப்படின்னு ஒண்ணு என்ன மறந்துருச்சு, ரொம்ப நாள் ஆச்சா இல்லையா? அது ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே அப்படின்னு மனோன்மணியன் இருக்காருல்ல, அவர் சொல்லிட்டு போயிட்டார். பட் என்னதான் இருந்தாலும் என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அவரும் வந்து இதை கன்னடத்தை குத்தி காட்டணும்லாம் அவர் வந்து பேசல. இவர் வந்திருக்கார், கன்னட சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு, சிவராஜ்குமார் வந்திருக்காரு, அது என் ஃபேமிலி தான், எல்லாமே நம்ம எல்லாமே ஒண்ணுதான், தமிழ்ல இருந்தா எல்லாம் அங்கே போயிட்டாங்க அப்படின்றத ஒரு உரிமையோட சொன்னார். அந்த உரிமையில சொன்னார். யாரையும் வந்து குத்தி காட்டணும்னா, யாரையும் வந்து மட்டம் தட்டணும், இங்க யாருக்கும் அதுக்கான வேலையே கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒரு அரசியல்வாதி ஐயா இன்னொரு மேட்டரை வர சொல்லிட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டுல மேனன் வந்து இது முதலமைச்சராக இருந்திருக்காங்க, ரெட்டி முதலமைச்சராக இருந்திருக்காங்க, கன்னட ஐயங்கார் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. தமிழ்நாடு யாரையுமே வந்து வேத்தாளா பார்த்தது இல்லை, மற்றவங்க தான் தமிழை வேத்தாளா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க இருந்த ஒரு கன்னட ஐயங்காரு அந்த முதலமைச்சர் என்னை படாத பாடு படுத்திருச்சு, நாட்டை விட்டே போற அளவுக்கு ஆக்கிருச்சு. அப்ப நீங்க நாட்டுக்கெல்லாம் போவேன்னா, வேற நாட்டுக்கெல்லாம் போவேன்னா எங்க நாட்டுக்கு வாங்கன்னு கன்னடாக்காரங்க எங்களை கூப்பிட்டாங்க, என்னைய கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க என் மேல பாசம் வச்சிருந்திருக்காங்க. பட் ஆனா இவங்க பண்றதையெல்லாம் பார்த்தா எனக்கு சரிப்பட்டு வரல. நான் என் கருத்துல இருந்து பின்வாங்க மாட்டேன். உண்மையிலே அந்த இடத்துல வேற யாராச்சும் ஃபார் எக்ஸாம்பிள் ரஜினியே இருந்திருக்காருன்னு வைங்களேன், ஐ ஆம் சாரி, என்னோட பேச்சு உங்க மனசை புண்படுத்தி இருந்தா என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்நேரத்துக்கு விழுந்திருப்பாப்புல, இந்நேரத்துக்கு விழுந்திருப்பாரு. அங்கே வாய்ஸ், அவங்க வாய்ஸ் அங்கேருந்து கர்நாடகாலேருந்து தமிழ்நாடு பார்டர் கிராஸ் பண்றதுக்குள்ள சாரி இங்க பார்சல், சாரியை பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருப்பாரு. போங்க போயிட்டு முதல்ல அவங்களை எதையும் பேச விடாம பண்ணுங்கன்னு இருப்பாரு. பட் அந்த மாதிரி எல்லாம் கமலஹாசன்ட்ட நடக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் தெரியல. அவர் வந்து எதுக்கும் வந்து இறங்கி போற மாதிரி இல்லை. பொய் சொன்னா தப்பா சொல்லியிருந்தா நான் வந்து சாரி கேட்கறதுல தப்பு இல்லைன்றதுல அவர் தெளிவா இருக்காரு. நான் உண்மையைத்தான் சொன்னேன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே அது தெரியும். ஏன் அவங்களுக்கே அது தெரியும் சார். இது இன்னைக்கு நேற்றுக்கு வர்ற பஞ்சாயத்து இல்லை. ஆனா என்ன ஒரே பிரச்சனை, அவன் இன்னைக்கு தனியாளா வேத்தாளா வெளியில போய் நம்ம கிட்ட இருந்து போனாலும் ஏத்தாப்புல போய் கடையை போட்டு நல்லா டெவலப் பண்ணி செட்டில் ஆகி உட்காந்துருக்கான். இந்த நேரத்துல உனக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்லடா, உங்ககிட்ட இருக்கிறது பூராமே என்கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் காண்டா. உண்மையில அது எல்லாருக்குமே கொஞ்சம் காண்டாசு. அது அந்த ஈகோவை டச் பண்ற மாதிரி. அங்க இருக்க யாருமே அதை ஒத்துக்க மாட்டான். எவன் தான் ஒத்துக்குவான்? ஆமா எனக்கு வந்து ஒரிஜினல் வந்து ஆக்சுவலி டாடி மம்மி இவங்க தான் அப்படின்னு சொல்லி அங்கே அவன் ஒத்துக்கிறதுக்கு வந்து மனசு வர, ஏன்னா ஒத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி ஆயிடும். இதனால்தான் அங்கே அந்த மொழி இது வந்து ரொம்ப பயங்கரமா கொண்டு போறாங்க.
இந்த நேரத்துல உண்மையிலேயே கமல் ஐயா தக் லைஃப் தான் பண்ணியிருக்காரு. அவர் படம் மட்டும்தான் தக் லைஃப் நினைச்சேன். பட் ஆனா என்ட்ரி பாலிடிக்ஸ்ல என்ட்ரி ஆகுறப்பயே பயங்கர தக் லைஃப் இனிமேல் நிறைய எதிர்பார்க்கலாம். ஆனா நல்ல வேளை வழக்கம் போல எதையும் புரியாத மாதிரி பேசுவார்னு நினைச்சா எல்லாருக்கும் புரியுற மாதிரி தெளிவா சொல்லிட்டு போயிட்டாப்புல. பட் ஆனா அவங்க கமலையா வாயிலேருந்து மன்னிப்பு அப்படின்ற வார்த்தைய வாங்காம போக மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கான பழக்கம். இப்ப பிரச்சனை ஒரே ஒரு விஷயம்தான், இதனால அங்க இருக்கிறவங்களுக்கு எதுனா வந்து இம்சையா, அங்க இருக்கிறவங்க பயப்படாம இருக்கலாம். அதுக்கு நம்ம பாதுகாப்பை உறுதிப்படுத்திக்கணும். நல்லா தெரிஞ்சவங்க கன்னடாக்காரங்க, உங்களுக்கு இருக்க சண்டை இங்க கமல் கூட தான், அவர் சொன்ன கருத்து கூட தான். அங்க கன்னடால உட்கார்ந்துருக்கவங்க, கர்நாடகாவில் உட்கார்ந்துருக்கவங்க கிடையாது. தேவையில்லாம மறுபடியும் இன்னொரு இந்த மட்டமான வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு சில பேர் அங்கே ஊருக்குள்ள இருக்காங்க. ஆல்ரெடி கமல் பேனர் வைக்கிறீங்க, கமலை வந்து தேட்டர் அந்த படம் ஓட விடாம என்ன வேணாலும் பண்ணுங்க, அது உங்க பிரச்சனை. ஆனா சம்மந்தமே இல்லாம இந்த விஷயம் கூட இன்னமும் அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது தெரியல இந்நேரம். ஆனா தெரிஞ்சவங்க எல்லாம் பயந்து உட்காந்துருப்பாங்க, தெரியாதவங்களாம் பயமெல்லாம் வெளில போயிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரும் பத்திரமா இருக்கணும். எல்லா ஊர்லயும் எல்லா மக்களும் இருக்காங்க. அதை முதல்ல நல்லா ஞாபகத்துல வச்சு.